தமிழ்மாயன் தொலைக்காட்சியினுடைய இந்த புதிய பொங்கல் தினத்திலே கலைச்சாரல் என்கின்ற நிகழ்ச்சியினூடாக பிரதிவாரம் எங்கள் மண்ணில் வாழ்கின்ற கலைஞர்களை சந்திக்கின்ற நிகழ்ச்சியிலே முதல் முதலாக கனடிய மண்ணிலே கலைக்காக தன்னை அர்ப்பணித்து வாழ்கின்ற ஒரு கலைஞர் கலைவேந்தன் கணபதி ரவீந்திரன் அவர்களை நாங்கள் சந்திக்கின்றோம். வணக்கம் திரு கணபதி ரவீந்திரன் அவர்களே. தமிழ்மாயன் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் தித்திக்கும் பொங்கல் தின வாழ்த்துக்கள். நாங்கள் அதாவது தமிழ்மாயன் தொலைக்காட்சி ஒரு சிறந்த நோக்கத்தோடு ஒரு இலட்சியத்தோடு வாழ்கின்ற பொழுது கலைஞர்கள் வாழ்த்தப்பட வேண்டும் என்கின்ற முனைப்போடு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்திருக்கின்றது. அந்த வகையிலே இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய விரல் விட்டு எண்ணக்கூடிய கலைஞர்களுள் ஒருவராக நீங்கள் இருக்கிறீர்கள். ஆகவே இந்த நிகழ்ச்சியை உங்களூடாக ஆரம்பிப்பதிலே உண்மையிலே நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். முதலிலே இப்பொழுது நாங்கள் உங்களை அறிமுகம் செய்து வைத்திருக்கின்றோம். கலைவேந்தன் கணபதி ரவீந்திரன் ஒரு சிறந்த நகைச்சுவை நடிகர் என்பது பலருக்கு தெரிந்த விடயம். அதை விட நல்ல சிறந்த ஒரு குணசித்திர நடிகர். கனடாவிலே தயாரிக்கப்பட்ட பல திரைப்படங்களிலே அவருடைய பங்களிப்பு இருந்திருக்கிறது. இதை விட ஒரு சிறந்த கவிஞர், எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் ஒரு சிறந்த ஓவியரும் கூட. இவ்வாறு பன்முகப்பட்ட ஆற்றல்களை கொண்ட கணபதி ரவீந்திரன் அவர்களை தமிழ்மாயன் தொலைக்காட்சியினூடாக உங்களுக்கு அறிமுகம் செய்து வைப்பதிலே நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இப்பொழுது நாங்கள் நேரடியாக கலைவேந்தன் கணபதி ரவீந்திரனுடன் பேசிக்கொள்ளவிருக்கின்றோம். சரி, உங்களிடம் ஆரம்பத்திலே நாங்கள் பொதுவாக எல்லோரும் கேட்கின்ற கேள்வியாக இருந்தாலும் சற்று வித்தியாசமான ஒரு கோணத்திலே உங்களிடம் நாங்கள் அந்த பதிலை எதிர்பார்க்கிறோம். இந்த துறைக்கு நீங்கள் எப்படி வந்தீர்கள் என்பது ஒரு பொதுவான கேள்வி. எல்லோரும் பொதுவாக அதைத்தான் கேட்பார்கள். ஒரு வித்தியாசமாக இந்த துறைக்கு நீங்கள் வர வேண்டும் என்ற எண்ணம் எப்படி உங்கள் உள்ளத்தில் எழுந்தது? அதை நீ அப்படி ஒரு எண்ணம் உங்களுடைய உள்ளத்தில் எழுவதற்கு எவர் காரணமாக இருந்தார் என்பதை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு அருமையான கேள்வியை கேட்டிருக்கிறீர்கள். என்னை பொறுத்தவரையிலே உலகத்திலே உயர்ந்த உன்னதமான நிலையை அடைந்த எவரை கேட்டாலும் உங்களுடைய இந்த உயர்வுக்கு காரணம் என்ன என்று கேட்டால் அவர்கள் சொல்லுகின்ற ஒரே பதில் அவர்களுடைய தாயாராகத்தான் இருக்க முடியும். அந்த அளவிற்கு உலகாக நான் புகழப்படாவிட்டாலும் கூட ஒரு அளவிற்கேனும் இன்று மக்களால் ஒரு கலைஞனாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறேன் என்றால் அதற்கு முழு முதல் காரணமாக என்னை ஒரு கலைஞனாக உருவாக்கிய செதுக்கிய சிற்பியாக என்னை ஈன்ற தாயை நான் எப்பொழுதும் சொல்வேன், எங்கும் சொல்லுவேன், எவரிடத்திலும் சொல்லுவேன். காரணம், மிக சின்னம் சிறு பாலகனாக இருந்த பொழுது நான் ஒரு ஓவியம் வரைந்திருந்தேன். ஒரு அணில் பழம் தின்பதை போன்ற ஒரு ஓவியம். அதை பார்த்து விட்டு என்னுடைய தாயார் பரவசம் பட்டு ஆனந்தம் அடைந்து அயலில் உள்ளவர்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கெல்லாம் ஓடி ஓடி சென்று என்னுடைய பிள்ளை வரைந்த படத்தை பாருங்கள் பாருங்கள் என்று காட்டினார்.
அப்பொழுது என்னுடைய அந்த சின்னம் சிறு உள்ளத்தில் ஒரு எண்ணம் எழுந்தது. என்னுடைய சின்ன ஒரு ஓவியத்திற்கு என்னுடைய தாயார் இவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறாரே, ஆகவே நான் இந்த துறையிலேன் நன்றாக வரக்கூடாது என்ற ஒரு எண்ணம் வந்தது. நான் அன்று முதல் படங்களை வரைய ஆரம்பித்தேன். இதற்கு இன்னும் ஒரு காரணம் இருக்கிறது. எங்களுடைய குடும்பத்திலே என்னுடைய தாயார் ஒரு சிறந்த ஓவியராக, அவர் வேம்படி மகளிர் கல்லூரியிலே கல்வி பெற்றவர். அதற்கு பின்பு ராமநாதன் கல்லூரியிலே கல்வி பெற்றவர். அங்கே படிக்கின்ற பொழுதெல்லாம் என்னுடைய தாயார் சிறந்த ஓவியங்களை வரைந்திருக்கின்றார். அதற்கு பின்பு என்னுடைய மூத்த சகோதரர் தில்லைநாதன் அவர்களும் அருமையாக படங்குகிறார். என்னுடைய சகோதரி சாரதா அவர்களும் நன்றாக படங்குகிறார். என்னுடைய தமையனார் படம் கிறக்கிற அருகிலே இருந்து பார்த்து பார்த்து எனக்கும் அந்த ஆர்வம் வந்தது, ஆர்வம் துளிர்த்தது. அதற்கு பின்னால் நான் படங்கள் வரைந்தேன். ஆகவே என்னை ஒரு கலைஞனாக, அது மட்டுமல்ல, அதுக்கு பின்பு என்னுடைய இந்த திசையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு நான் நினைக்கிறேன் என்னுடைய 14வது வயதிலே யாழ்ப்பாணம் கொட்டடியிலே நான் முதல் முதலாக சாம்ராட் அசோகன் என்கின்ற ஒரு நாடகத்திலே முதல் முதலாக நடித்திருந்தேன். அந்த நாடகத்தை பார்த்து எல்லோரும் பாராட்டினார்கள். அதற்கு பின்பு என்னுடைய இந்த கலைப்போக்கு மாறி நான் நாடகத்துக்கு வந்தேன். அப்பொழுதெல்லாம் நான் மேடையில் ஏறி மேடையிலே நாடகம் நடித்தாலும், கவியரங்குகளிலே கவிதை பாடினாலும், பட்டிமன்றங்களிலே பேசினாலும், எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் முதல் வரிசையில் ஒரு சின்ன உருவம் உட்கார்ந்திருந்து என்னையே பார்த்து கொண்டிருக்கும். அது வேறு யாரும் இல்லை, என்னுடைய தாயார் தான். அந்த காலத்திலே சொன்னால் நீங்கள் நம்புவீர்களோ தெரியாது, நான் பெண் வேடம் போட்டு நாடகங்கள் நடித்ததுண்டு. அப்படி நான் பெண் வேடம் போட்டால் என்னுடைய தாயார் கேட்பார், எங்கே உட்கார் நடித்து காட்டு தம்பி என்று. நான் நடித்து காட்டுவேன். அச்சுட்டாக என்னுடைய பிழைகளை சொல்லுவார். அருமையாக என்னை வழி நடத்தினார், அருமையாக என்னை புடம் போட்டெடுத்தார். ஆகவே என்றும் என்னுடைய வணக்கத்திற்குரிய தாயார் தான் என்னை ஒரு கலைஞனாக உருவாக்கிய சிற்பி என்பதை மிகுந்த மகிழ்வுடன் தன்னடக்கத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓ, நன்றி நன்றி நன்றி. அருமையாக சொன்னீர்கள். அதாவது ஒரு சிறு வயதிலே உங்களுக்கு, அதாவது சொல்வார்கள் பொதுவாக இந்த வைரம் கூட அப்படித்தான், ஒரு ஆற்றுப்படுக்கையில் இருக்கும், அது சரியான கைதேர்ந்து ஒருவர் அதுக்கு பட்டை தட்டினால் அது ஒரு மின்னுகின்ற வைரமாக திகழும். அதே போல உங்களுடைய தாயார் உங்களுக்குள் இருக்கின்ற அந்த ஆற்றலை அறிந்து உங்களை உருவாக்கி இருக்கிறார். உங்களை செதுக்கிய சிற்பியாக உங்களுடைய தாயாரை நீங்கள் பெருமிதம் கொள்ள வைத்திருக்கிறீர்கள். உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஓவியத்தை பற்றி நீங்கள் என்று சொல்ல விரும்ப, ஓவியக்கலை நீங்கள் ஈட்டிய சாதனைகள் ஏதாவது ஒன்றை சொல்ல முடியுமா? ஆமாம், பெரும்பாலும் என்னை நடிகனாக பார்த்திருக்கிறார்கள். நாடக நடிகனாக, நகைச்சுவை நடிகனாக, திரைப்பட நடிகனாக, கவிஞனாக, பட்டிமன்ற பேச்சாளனாக பார்த்திருக்கிறார்கள். ஆனால் ஓவியனாக பலருக்கு தெரியுமோ எனக்கு தெரியாது. ஆனால் அதிலே எனக்கு ஒரு குட்டி பெருமை மகிழ்ச்சி இருக்கிறது என்று சொல்லலாம். கொழும்பிலே லயன்ஸ் கிளப் நடாத்திய போட்டியிலே நான் ஒரு ஓவியம் வரைந்திருந்தேன். மெல்வின் ஜோன் உங்களுக்கு தெரியும், அவர் லயன்ஸ் கிளப்பினுடைய ஸ்தாபகர். அவருடைய படம் ஒன்று ஸ்கெட்ச் ஆர்ட் பென்சிலாலே நான் வரைந்திருந்த ஓவியம் கொட்டையனா லயன்ஸ் கிளப்பால் அது $15,000 ரூபாய்களுக்கு அப்பொழுது அது வாங்கப்பட்டது. நான் நினைக்கிறேன் 1990களிலே கொழும்பிலே அது வாங்கப்பட்டது.
அது நான் என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு சம்பவம். செங்குந்தா இந்த கல்லூரியிலே நான் உயர்தர வகுப்பிலே படித்துக் கொண்டிருந்த பொழுது இந்த கோலோஜ் ஆர்ட் என்று சொல்வார்கள், வண்ண பேப்பர்களை, அதாவது வர்ண பேப்பர்களை எல்லாம் வெட்டி அந்த வர்ணங்களை வைத்துக்கொண்டு நான் தயாரித்த மகாத்மா காந்தி, இது புதிய தகவல், தமிழ்மாயன் தொலைக்காட்சி நேயர்கள் ஊடாக உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கின்ற உறவுகளுக்கு ஒரு புதிய செய்தி. அந்த இன்று இங்கே கனடாவிலே அந்த ஆசிரியர் இங்கே இருக்கிற திருமதி ரத்னராஜா அவர்கள், எனக்குத்தான் முதலாவது இடம் கிடைத்தது. ஆகவே இது ஒரு அருமையான சந்தர்ப்பம் என்று நினைக்கிறேன். இதை இந்த வழியிலே நான் மகிழ்ச்சியோடு சொல்லிக் கொள்கிறேன். ஆனால் இந்த தகவல் பெரும்பாலும் பலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இப்பொழுது இந்த தொலைக்காட்சி, அதாவது தமிழ்மாயன் தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்களுக்கு இந்த செய்தி ஒரு தித்திப்பான செய்தியாக இருக்கும். இப்பொழுதும் அந்த படம் கீறுகின்ற ஏதாவது உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதா? படங்கள் கீறி இருக்கிறீர்களா? இப்பொழுது அதை கைவிட்டு விட்டீர்களா? உண்மையாக சொல்ல வேண்டுமாக இருந்தால் இப்பொழுதெல்லாம் எனக்கு வாய்ப்புகள் கிடைப்பதில்லை, நேரம் கிடைப்பதில்லை. நாடகம், திரைப்படம், கவிதை அப்படி போய்விட்டதால் ஓவியம் கீறுவதற்கான சந்தர்ப்பங்கள் குறைவு. ஆனாலும் ஒரு பழமொழி சொல்லுவார்கள், சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் கொடையும் தயவும் பிறவி குணம். ஆக சித்திரம் கீறக்கீறத்தான் அது வரும். நீண்ட கால இடைவேளைக்கு பின் தமிழ்மாயன் தொலைக்காட்சி நேயர்களுக்காக வேண்டுமானால் சொல்வார்களே, வாழையில் ஆடிய குமரி வயது போனாலும் காலை காலை ஆட்டுவாளான். அப்படி நான் முயற்சித்து பார்க்கிறேன். எங்களுடைய நேயர்களுக்காக ஒரு ஓவியத்தை, ஓவியமாக வந்தால் சந்தோஷம், பார்ப்போம். இது ஒரு கோட்டு சித்திரமாக இருக்கலாம், இல்லை ஒரு நகைச்சுவையாக இருக்கலாம், பார்ப்போம்.
படம் கீறுதலில் உங்களுக்கு நாடகத்திலே ஏராளமான அனுபவங்கள் இருக்கிறது, திரைப்பட அனுபவங்கள் இருக்கின்றது. இந்த படம் கீறுவதிலே ஏதாவது மறக்க முடியாத சம்பவங்கள், அனுபவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிறது? ஓவியம், நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிருந்தீர்கள். ஓவியத்திலே நான் மறக்க முடியாத ஒரு அனுபவம் நான் நினைக்கின்றேன். இது ஒரு வாழ்க்கையிலே மறக்க முடியாத அனுபவம். மறைந்த நல்லூர் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய ஆலால சுந்தரம் எம்பி அவர்கள் கோப்பாயிலே அவர் எம்பியாக இருந்த காலத்திலே திருவள்ளுவர் விழா ஒன்றினை ஏற்பாடு செய்திருந்தார். அது கோப்பாய் பயிற்சி கலாசாலைக்கு முன்பாக இருக்கின்ற ஒரு சிறிய கல்லூரியிலே தான் அந்த மகாநாடு நடைபெறுவதாக ஏற்பாடாக இருந்தது. நாங்கள் ஒரு மாலை அந்த மகாநாடு நடைபெற சில மணிகளுக்கு முன்பாக நானும் மறைந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஆலால சுந்தரம் அவர்களும் அந்த கல்லூரிக்கு சென்றிருந்தோம். அது ஒரு பெரிய பிரம்மாண்டமான வள்ளுவருடைய அருமையான படம் ஒன்றை தாங்கிய ஊர்தி ஏற்பாடாக இருந்தது. அந்த மண்டபத்திற்குள் போய் உள்ளே சென்ற பொழுது அங்கே ஒரு மாதாவுடைய படம் ஒன்று இருந்தது.
எனக்கு ஒரு எண்ணம் திடீரென்று எழுந்தது. இந்த மாதா ஒரு கையிலே இப்படி இருப்பார், நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இது ஏன் நாங்கள் ஒரு வள்ளுவராக ஆக்கக்கூடாது என்று எண்ணினேன். உடனே அருகிலிருந்த நண்பர்கள் சொன்னேன், எனக்கு நீங்கள் ஒரு ப்ரௌன் கலர் வர்ணம் ஒரு பிளாக் கலரும் தந்தீர்கள், நான் இதை உடனடியாக வள்ளுவராக மாற்றி விடுகிறேன் என்று கூறிவிட்டு உடனடியாக அதில் வைத்தே நாங்கள் அந்த படத்திற்கு கையிலே ஒரு எழுத்தாணியும் இப்படி இருக்கிற கையிலே ஒரு ஏடும் வைத்து வள்ளுவர் எழுந்து நிற்பதை போன்ற ஓவியத்தை வரைந்து கொடுத்திருந்தேன். அதை பார்த்துவிட்டு மறைந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஆலார் சுந்தரம் அவர்கள் வெகுவாக என்னை பாராட்டினார்கள். அதுவும் ஒரு வகையிலே ஒரு சிறந்த அனுபவமாக எனக்கு இருக்கிறது. அதை இந்த வழியிலே பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சியாக இருக்கிறது. சரி, நல்லது. ஒரு சிறந்த ஓவியனாக உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் பகிர்ந்து கொண்டீர்கள், மறக்க முடியாது. ஒரு கலைஞனாக நீங்கள் இந்த வளர்ந்து வருகின்ற பல கலைஞர்களை நீங்கள் உருவாக்கியிருக்கிறீர்கள். நாங்கள் நன்கு அறிந்த ஒரு விடயம், இந்த இதுதாண்டா இம்சை என்கின்ற ஒரு உங்களுடைய நாடக வடிவம் ஒன்று இருக்கிறது. அதிலே ஏராளமான பலர் வயதிலே மூத்தவர்களும் சின்ன வயதிலே மிக குறைந்த பிராயத்தினரும் கூட பங்கு பெற்று கலைக்கு ஆர்வத்தோடு பங்கு பெற்றிருக்கிறார்கள். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். ஆமாம், ஒரு அருமையான கேள்வியை கேட்டிருக்கின்றீர்கள். நான் கனடாவிலே கடந்த 16 ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்து வருகிறேன். கிட்டத்தட்ட நான் 1000 நாடகங்களுக்கு மேல் மேடையேற்றியிருக்கிறேன். அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டுமாக இருந்தால் 78 வயது அடைந்த திருமதி தில்லா துரசிங்கத்திலிருந்து அப்பொழுது நடிக்கின்ற பொழுது திவ்யா பிரபாகரனுக்கு 3 வயது குழந்தை வரை எங்களுடைய நாடகத்திலே பங்கேற்று நடித்திருக்கிறார்கள். அதிலும் என்னுடைய இந்த கலை பயணத்திலே என்னோட தோளோடு தோள் நின்று உழைப்பவர் திருமதி ரூபி ஜோகதாசன் அவர்கள். அவர் இந்த மண்ணிலே 2 தமிழ் திரைப்படங்களை தயாரித்திருக்கின்றார். கனடாவினுடைய திரைத்துறை வரலாற்றிலே ஒரு பெண் தயாரிப்பாளர் என்ற பெருமையை பெற்றவர் ரூபி ஜோகதாசன். அவருடைய படங்களிலே நடித்த அத்தனை பேருமே புதுமுகங்கள். நாங்கள் ஒரு மகிழ்ச்சியோடு சொல்லலாம், அதிகாலை 26 கதாநாயகன் நடித்த தேவரன் ஆரம்பமாக இருக்கட்டும், அல்லது சுதாகரனாக இருக்கட்டும், PS சுதாகரனாக இருக்கட்டும், பலரை வெளிச்சத்திற்கு வெளி உலகிற்கு கொண்டு வந்த பெருமை எங்களுக்கு இருக்கிறது. அதாவது ரூபி ஜோகதாசனுடைய தயாரிப்புகளிலே தயாரிக்கப்பட்ட கதிரொளி என்கின்ற திரைப்படத்திலே நிறைய புதுமுகங்களை நாங்கள் அறிமுகம் செய்திருந்தோம். அதே போல் இந்த கனேடியன் திரைப்படத்திலே 2 இளம் பெண்கள் நடித்திருந்தார்கள். அவர்கள் இதுவரை எந்த படத்திலும் நடித்ததில்லை, எந்த மேடையிலும் ஏறியதில்லை. அவர்களுடைய நடிப்பை பார்த்துவிட்டு பாராட்ட அவர்களே இல்லை, அவ்வளவு தத்ரூபமாக சிறப்பாக நடித்திருந்தார்கள். அதற்கு பின்பு தமிழ்மண் தொலைக்காட்சி ஆரம்பிக்கப்பட்ட பின்பு நாங்கள் இதுதான்டா இம்சை என்கின்ற நிகழ்ச்சியை பிரதி ஞாயிற்றுக்கிழமை தோறும் 5 மணிக்கு ஆரம்பித்து 6 மணி வரை அந்த நிகழ்ச்சி இடம்பெறும். அதிலே அன்றாடம் எங்களுடைய சமூகத்தில் நடக்கின்ற பல விஷயங்களை நாங்கள் எடுத்து வந்திருக்கின்றோம்.
அதிலே ஏராளமான கலைஞர்கள் தங்களுடைய பங்களிப்பை தந்திருக்கின்றார்கள். அவர்களிலே மிகவும் சிறப்பாக குறிப்பாக குறிப்பிட்டு சொல்லத்தக்க இருவரை இந்த வேளையிலே நான் நிச்சயமாக சொல்ல வேண்டும். ஒரு அற்புதமான கலைத்துவம் மிகுந்த கலையார்வம் கொண்ட இரண்டு கலைஞர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார்கள். ஒருவர் பிரேம்நாத் ரகுநாதன், மற்றவர் அர்ச்சுனா மகேஸ்வரன். சில வேளைகளிலே உங்களுக்கு தெரியும், கனடாவிலே நேரம் என்பது நிச்சயமாக கிடைக்காது. நாங்கள் ஒவ்வொருவரை போய் அவருடைய வீடுகளை ஏற்றிக்கொண்டு வாகனத்திலே வருகின்ற பொழுதுதான் நாங்கள் சில வேளைகளிலே கதைகளை தீர்மானிப்போம். அவர்களிடம் நாங்கள் இந்த பாத்திரம் ஏற்று நடிக்கிறீர்கள், இந்த கேள்விக்கு இப்படி பதில் சொல்கிறீர்கள் என்று சொன்னால் மட்டும் போதும். அவர்கள் தங்களுடைய பாத்திரத்தை உணர்ந்து கொண்டு அற்புதமான ஆற்றல்களை பல தடவைகள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். பலரது பாராட்டுக்களை பெற்றிருக்கிறார்கள். ஒரு கலைஞனாக என்னுடைய மனதில் இருக்கின்ற பெருமிதம், ஒரு மகிழ்வு, சந்தோஷம் என்னவென்றால், நாளை இந்த மண்ணில் நான் இல்லாது போய்விட்டாலும் கூட இந்த நாடகத்துறையை கட்டி காக்கின்ற, அதை வளர்க்கின்ற வல்லமை உள்ள கலைஞர்களாக பிரேம்நாத் ரகுநாதனையும் அர்ச்சுனா மகேஸ்வரனையும் பார்க்கிறேன். இவர்களைப் போல ஏராளமான குழந்தைகள் இன்னமும் வர வேண்டும். ஏனென்றால் அண்மையிலே இந்தியாவிலிருந்து இங்கே வருகை தந்திருந்த திரைப்பட இயக்குனர் ஒருவர் தன்னுடைய உரையிலே அவர் நான் அவரை பார்த்ததில்லை, அவர் என்னை பார்த்ததில்லை. ஆனால் அவர் தன்னுடைய உரையிலே இப்பொழுதெல்லாம் நாடகக்கலை நலிந்து மெலிந்து அழிவுற்று போகின்ற நிலையில் இருக்கின்ற பொழுது கனடாவில் நாடகத்திற்காக ஒருவர் விழாவெடுக்கிறார் என்றால் உண்மையிலே கணபதி ரவீந்திரன் பாராட்டப்பட வேண்டியவர் என்று சொல்லியிருக்கிறார். சொன்னதாக அந்த செய்தியின் செவிகளில் பட்டது. எனக்கு உண்மையிலே மகிழ்ச்சியாக இருந்தது. எனக்குள்ள ஒரு குறை இருந்தது, நாளை இந்த நிலை அற்று போய்விடுமோ என்று. இப்பொழுது என்னுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இந்த இளம் கலைஞர்கள் இருக்கிறார்கள். தொடர்ந்தும் இந்த துறையை தோளிலே தாங்கி செல்கின்ற வல்லமை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே இது எனக்கு ஒரு மிகுந்த மகிழ்வினை தருகின்ற செய்தியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, நான் கடந்த 15 ஆண்டுகளாக வானொலியிலே பணியாற்றி வருகின்றேன். அந்த வானொலிகளிலே குழந்தைகளுக்காக நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றோம். நானும் ரூபி ஜோகதாசனும் இணைந்து கடந்த 15 ஆண்டுகளாக வானொலியிலே குழந்தைகளுக்கான நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றோம். பல பெயர்களிலே நாங்கள் அந்த நிகழ்ச்சிகளை பிஞ்சு நிலவுகள் என்று இப்பொழுது அனைத்துலக தமிழ் வானொலியிலே நாங்கள் நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றோம். இதிலே சிறப்பு என்னவென்றால், 3 வயது குழந்தை கூட அற்புதமாக இந்த திருக்குறளை மனனம் செய்து ஒப்புவிக்கின்ற காட்சிகளை நீங்கள் வானொலியிலே அந்த அவருடைய அந்த ஒலியினை கேட்டு மகிழ முடியும். அந்த அளவில் ஏராளமான குழந்தைகள் 1330 குறள்களை மனனம் செய்து ஒப்புவித்திருக்கின்றார்கள். ஆகவே நாளை எங்களுடைய இளைய சந்ததியினர் தமிழை கட்டி காப்பார்கள், வளர்ப்பார்கள் என்பதிலே எள்ளளவு ஐயமும் எனக்கு இல்லை. அந்த அளவிற்கு ஒரு ஒரு சிறிய ஒரு பங்களிப்பினை நாங்களும் எங்களால் முடிந்தவரை நல்கி இருக்கின்றோம் எங்களுடைய இனத்திற்கு, எங்களுடைய சமூகத்திற்கு என்று எண்ணுகின்ற பொழுது சற்று மகிழ்வாக இருக்கிறது, பெருமையாக இருக்கிறது. நிச்சயமாக உங்களுடைய வழித்தோன்றலாக அவர்கள் நிச்சயமாக உங்களுடைய அடியை பின்பற்றி நாளை அவர்கள் இந்த மண்ணில் ஒரு சிறந்த கலைஞராக அவருடைய நாங்கள் பல அற்புதமான பார்த்திருக்கின்றோம். நல்லது கணபதி ரவீந்திரன் அவர்களே, உங்களிடம் இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி. ஒரு கலைஞன் எப்படி இருக்க வேண்டும்? ஒரு கலைஞனாக அல்லது ஒரு ஊடகவியலாளனாக இன்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒரு எங்களுக்குள் எங்களுடைய மிகப்பெரிய ஒரு சாபக்கேடு என்று கூட சொல்லலாம். மீச வைத்தவன் எல்லாம் பாரதி என்பதைப் போல தோளிலே கேமராவை தூக்கி வைத்தவன் எல்லாம் ஊடகவியலாளன் என்கின்ற ஒரு அவலம் இந்த மண்ணிலே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. யாரை பார்த்தாலும் ஆளுக்கு ஒரு கேமரா, நாங்களும் ஊடகவியலாளர்கள் என்று சொல்கிறார்கள். இந்த நிலை ஒரு கலைஞனாக உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்கிறது? இது ஆரோக்கியமாக இருக்கிறதா அல்லது எங்களுக்கு இது ஒரு வலுவான சக்தியாக வளரும் என்று நீங்கள் எண்ணுகிறீர்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். மிகவும் ஒரு முக்கியமான காலகட்டத்திலே ஒரு அற்புதமான கேள்வியை கேட்டிருக்கிறீர்கள். ஒரு ஏழை கலைஞனாக, இதை நான் அழுத்தம் திருத்தமாக சொல்ல விரும்புகிறேன், ஏழை கலைஞனாக இந்த கலைத்துறையை காதலிக்கின்ற, நேசிக்கின்ற, சுவாசிக்கின்ற ஒரு கலைஞனாக என் உள்ளத்தில் பட்டதை எங்கும் எப்பொழுதும் எவரிடத்திலும் சொல்ல தயங்காத ஒன்றை தமிழ் மாயன் தொலைக்காட்சியிலே சொல்வதிலே நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். கலைஞன் என்பவன் தன்னுடைய இனம் வாழ, தன்னுடைய கலையின் பங்களிப்பால் தன்னுடைய இனத்திற்கும் இனத்தினுடைய விடுதலைக்கும் தன்னுடைய இனத்தின் விடிவுக்காகவும் அவனுடைய கலை பயன்படவில்லை என்றால் அவனை நான் கலைஞன் என்றே ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அப்படி ஒரு கலைஞன் எங்களுக்கு மத்தியில் வாழ்வதில் அர்த்தமே இல்லை. தான் வாழாவிட்டாலும் கூட தன்னுடைய இனம் வாழ வேண்டும் என்பதற்காக தன்னுடைய கலையை அதற்காக அர்ப்பணிக்கின்ற ஒரு கலைஞனுடைய பாதங்களை நான் சிறந்தாழ்ந்தி வணங்கிக் கொள்வேன். ஆனால் நீங்கள் சொன்னதைப் போல துரதிருஷ்டவசமாக இப்பொழுதெல்லாம் நாங்கள் யாரை பார்க்கிறோம், எவரை பார்க்கிறோம், இவர் யார் என்று ஒரு சந்தேக கண்களோடைய மற்றவர்களை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. அரசியல் சூழல் எங்களை அந்த நிலைக்கு தள்ளி இருக்கிறது. எவர் விலைக்கு வாங்கப்படுகிறார், எவர் பொய்முகத்தோடு உலவுகிறார் என்று எங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. முதுகெலும்புள்ளவன் நான் ஒன்றை அழுத்தம் திருத்தமாக சொல்ல விரும்புகிறேன், ஒரு கலைஞனாக சொல்ல விரும்புகிறேன். முதுகெலும்புள்ளவன் தான் ஊடகவியலாளனாக வாழ வேண்டும். அவனால் தான் தான் வாழ்ந்த சமூகத்திற்கு ஏதாவது ஒன்றை செய்ய முடியும். தனக்கு கெட்ட பேர் வருமோ, மற்றவர்களால் ஆபத்து வருமோ, மற்றவர்கள் தன்னை குறை சொல்வார்களோ, மற்றவர்கள் ஜால்ரா அடிக்க வேண்டும், சாமரை வீச வேண்டும் என்று எவன் தன்னுடைய எழுத்தாணியை குனித்து முதுகெலும்பை வளைத்து வாழ வேண்டும் என்று எண்ணுகிறானோ அவனை நான் பாரதி அழகாக சொன்னான், அற்புதமாக சொன்னான். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே, உச்சி மீது வானடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே என்று சொன்னான். அந்த திறனி, அந்த தைரியம், அந்த ஆண்மை ஒருவனுக்கு இல்லை என்றால் அவன் என ஊடகவியலாளனாக இருக்கின்ற தகுதியே இல்லாதவன். இன்று எல்லோரும் உள்வாங்கப்படுகிறார்கள். இந்த எந்த வகையிலேனும் எங்களுடைய எண்ணங்கள், எங்களுடைய உணர்வுகள் மலங்கடிக்கப்பட வேண்டும் என்பதிலே யார் யாரோ எல்லாம் விலை கொடுத்து வாங்கப்படுகின்ற அவலம் நிகழ்கின்ற காலத்திலே யார் உண்மையோடு உணர்வோடு தமிழ் பற்றோடு இந்த துறைக்கு வருகிறார்கள், தமிழ் வாழ தமிழினம் வாழ உழைக்கிறார்கள் எங்களால் சொல்ல முடியாமல் இருக்கிறது. இந்த அவலம் நீங்க வேண்டும். உண்மையான தேசப்பற்றுள்ளவர்களை, தமிழ் உணர்வாளர்களை இனம் கண்டு அவர்களுடைய ஊடகங்கள் வாழவும், அவர்கள் கூடாக எங்களுடைய எதிர்கால சந்ததியினர் உன்னதமான ஒரு நிலையை அடையவும் நான் நினைக்கிறேன். இளம் தோள்களிலே தாங்கி இருக்கின்ற இந்த தமிழ் மாயன் தொலைக்காட்சி அந்த பணியினை கச்சிதமாக செய்யும் என்று நம்புகின்றேன். உங்களுக்கு ஒரு கலைஞனாக நான் சொல்ல விரும்புகின்ற ஒரே ஒரு வார்த்தை, உண்மையாக இருங்கள், நேர்மையாக இருங்கள். உங்களுடைய உதட்டிற்கும் வாழ்க்கைக்கும் நிறைய இடைவெளி வைத்து விடாதீர்கள். பேசுவதொன்று செய்வதொன்றாக இல்லாமல் எதை எண்ணுகிறீர்களோ அதை செய்யுங்கள். எண்ணி துணிக கர்மம், துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. நீங்கள் உங்கள் இனம் வாழ, உங்கள் மொழி வாழ, எதிர்கால சந்ததியினர் உயர்ந்த உன்னதமான ஒரு வாழ்க்கையோடு வாழ வேண்டும் என்பதற்காக உழையுங்கள். என்னுடைய பங்களிப்பு எப்பொழுதும் உங்களோடு ஒன்றிணைந்து உங்களோடு தோளோடு தோள் நின்று உழைப்பதற்கு நான் சித்தமாக இருக்கிறேன் என்பதை மிகுந்த பணிவன்போடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நல்லது கலைவேந்தன் கணபதி ரவீந்திரன் அவர்களே, நீங்கள் எதை சொல்ல வேண்டும் என்று எண்ணுகிறீர்களோ அதை துணிச்சலோடு வெளிப்படையாகவே வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கிறீர்கள். உண்மையிலேயே எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாங்கள் கூட அதை நோக்கித்தான் எங்களுடைய நடை இருக்கவிருக்கிறோம். தொடர்ந்தும் நாங்கள் இத்தகைய பணிகளைத்தான் செய்யவிருக்கின்றோம். ஆகவே உங்களுடைய ஒவ்வொரு பதிலும் வளர்ந்து வருகின்ற இளைய தலைமுறைக்கு அருமையான ஒரு முன்னுதாரணமாக திகழும். உங்களைப் போலவே பலர்களை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கிறது. அந்த வகையிலே நீங்கள் ஆற்றி வருகின்ற பணி, ஆமாம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். ஆமாம், நாங்கள் நாடகத்திலே எப்படி புதிய புதிய முகங்களை எல்லாம் அறிமுகம் செய்கின்றோமோ அதை போல ரூபி யோகதாசனுடைய முழு முயற்சியிலே இங்கே சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி ஒன்றை நாங்கள் நடத்தியிருந்தோம். ஒரு வருடங்களுக்கு மேலாக வானொலியிலே குழந்தைகளை பாட வைத்து அவர்களை வடிகட்டி தேர்ந்தெடுத்த ஒரு 10 குழந்தைகளை பிரம்மாண்டமான மேடையிலே வைத்து பாட வைத்து முதலாம், இரண்டாம், மூன்றாம் இடங்களை பெற்றவர்களுக்கு தங்கப்பதக்கங்களை வழங்கி அவர்களை ஊக்குவித்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, கடந்த 15 ஆண்டுகளாக நாங்கள் பல தலைப்புகளிலே பிஞ்சு நிலவுகள் என்ற பெயர்களிலே குழந்தைகளுக்கான நிகழ்ச்சிகளை நடத்தி வந்திருக்கின்றோம். தமிழ் கற்போம் என்கின்ற ஒரு நிகழ்ச்சி, பிஞ்சு நிலவுகள் என்கின்ற தலைப்புகளிலே நிகழ்ச்சி நடத்தி ஏராளமான குழந்தைகள் 1330 குறளை மனனம் செய்து ஒப்பித்திருக்கிறார்கள். பலர்கள் சிறந்த பேச்சாளர்களாக உருவாகுவதற்கு காரணமாக இருந்திருக்கின்றோம். இவற்றை விட ஒன்றை பெருமிதத்தோடு சொல்லலாம்.
எங்களுடைய தனிப்பட்ட முயற்சியில், அதாவது நானும் ரூபி யுவதாசனும் இணைந்து இந்த குழந்தைகளை பாராட்டி கௌரவித்து அவர்களுக்கு பரிசுகள் வழங்குவது வருடா வருடம் மிகப்பெரிய விழாவாக இது நடைபெற்று வருகின்றது. எங்களுடைய நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கின்ற குழந்தைகள் ஒரு முறை வந்து நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டால் ஒரு புள்ளியின் அடிப்படையிலே 10 புள்ளிகள் வழங்கினால் அவர்களுக்கு பரிசுகள் வரும். ஆண்டின் நிறைவிலே அவர்கள் கை நிறைய பரிசுகளோடு போவார்கள். இன்று கனடாவிலே இருக்கின்ற இளைய தலைமுறை பாடகர்கள் வரிசையை பார்த்தீர்கள் என்றால் அவர்களை உருவாக்கிய ஒரு பெருமை எங்களுக்கு இருக்கிறது, நிச்சயமாக இருக்கிறது. ஒருவர் மயூரன் தனஞ்சயன், வாரகி விஜயராஜ், அஸ்விகா குமரேஸ்வரன், மற்றது ஜனகன் ஸ்ரீதரன், அவர்தான் எங்களுடைய சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் முதலாவது இடத்தை பெற்றவர். சுவீன் பவானந்தன், அபினியா பவானந்தன், இப்படி ஏராளமான குழந்தைகளை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். இன்னமும் நாங்கள் இந்த கனடாவில் இருக்கின்ற வரை, வாழுகின்ற வரை நிச்சயமாக எங்களுடைய இளைய தலைமுறையினரை ஒரு நல்ல தமிழ் கலைஞர்களாக உருவாக்குவோம். அதற்காக இறுதி வரை உறுதியோடு உழைப்போம் என்பதை இந்த வழியிலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நல்லது, இப்பொழுது நாங்கள் நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருகின்ற நேரம். நாங்கள் ஆரம்பித்திருக்கின்ற இந்த தொலைக்காட்சி, அது தமிழ் மாயன் தொலைக்காட்சியின் இந்த நிகழ்ச்சியை உலகெங்கும் பரந்து வாழ்கின்ற எங்களுடைய தமிழ் உறவுகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உறவுகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? நிறைவாக இந்த நிகழ்ச்சியிலே என்னுடைய எண்ணங்களை, கருத்துக்களை ஒரு கவிதை வடிவத்திலே சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். உலகெங்கும் பரந்து வாழும் உன்னத தமிழர் வாழ்வில் ஒளியேற்று இளம் தளிராய் உங்கள் தோள்களில் தாங்கி இருக்கின்ற தமிழ்மாயன் தொலைக்காட்சி நின்று நிலைத்து நீடுபுகழ் பெற வேண்டும் என்று உளமாற வாழ்த்துகிறேன், உள்ள பூரிப்போடு வாழ்த்துகிறேன். இனிக்கட்டும் எந்தன் வாழ்த்து இற்றை நாள் பொழுதைப் போல, சுவைக்கட்டும் எந்தன் வாழ்த்து சுற்றம் தந்த வாழ்த்தைப் போல, தலைக்கட்டும் எந்தன் வாழ்த்து தரணியில் தமிழைப் போல, நிலைக்கட்டும் உங்கள் பணி நீங்கள் நெடூழி வாழ்க வாழ்க. நான் அண்மையில் கூட ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்த்தேன். தமிழிலே கேட்கிறார்கள் எத்தனை மாதங்கள் இருக்கிறது, அந்த குழந்தைகள் 12 என்றார்கள். இங்கே சொல்லுங்கள் பார்ப்போம் என்றவுடன் பாதி ஆங்கிலத்திலும் பாதி தமிழிலும் ஒரு பிள்ளைங்க கூட நான் ஒழுங்காக சொல்லவில்லை. பார்த்தவுடன் எனக்கு திக்கண்டது. தமிழ் வளர்த்த தேசம், தமிழ் வளர்த்த பூமி, தமிழை தாங்கிய தாயகம் என்று எண்ணுகின்ற தமிழகத்தில் இன்று தமிழுக்கு இந்த ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் புலம்பெயர்ந்து கனடாவில் பிறந்து வளர்ந்து வாழ்கின்ற எங்களுடைய ஈழத்தமிழ் குழந்தைகள் இவ்வளவு அருமையாக இந்த திருக்குறள்களை எல்லாம் மனனம் செய்து ஒப்புவிக்கிறார்கள் என்றால் உண்மையிலேயே ஒரு சிறந்த பணி. இந்த பணி மென்மேலும் வளர வேண்டும். இத்தகைய ஆற்றலும் அனுபவங்களும் ஏனைய வருங்கால சந்தையினருக்கும் வழங்கப்பட வேண்டும். அவர்களையும் உங்கள் வழியிலே கொண்டு செல்ல வேண்டும் என்று கூறி உங்களுக்கு எல்லாம் வல்ல இறையவர்கள் என்றென்றும் உங்களோடு துணை இருக்க வேண்டும் என்று கூறி உங்களிடம் இந்த விடைபெறப் போகின்றோம். நன்றி, வணக்கம்.